அனைவருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கம். இது இன்னும் ஒரு தகவல் நேரம். இன்று உங்களுக்கு சுட சுட ஒரு தகவலோடு வந்திருக்கின்றேன். சுட சுட என்றால் 38.5இல் எனக்கு காய்ச்சல் அடிச்சு கொண்டிருக்கிற இந்த சமயத்துல இதையும் விட சுட சுட ஒரு தகவல் வந்திருக்குது. ஒரு 90 டிகிரியில வந்து ஒரு தகவல் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, போன வெள்ளிக்கிழமை எங்களுக்கு புருனோ ரத்தையோ, அதாவது பிரான்சினுடைய பாதுகாப்பு அமைச்சர், மினிஸ்டர் de l'Intérieur அவர்கள் கொண்டு வந்த ஒரு சட்டமல்ல, சட்டத்தை பிரகடனப்படுத்தும் ஒரு முறை, அது சர்க்குலர்னு சொல்லுவாங்க, அது அவர் கொண்டு வந்திருக்கின்றார். அதை நாங்கள் இப்போது பார்க்க வேண்டும். ஏனென்றால் இது நம்மவர்களுக்கு பிரயோசனப்படும் அல்லது நம்மவர்கள் சார்ந்த ஒரு தகவலாக இருக்கிறது. Circulaire Valls என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது வந்து 2012ல Circulaire Valls வந்தது. அதன் அடிப்படையில தான் இந்த இமிகிரேஷன் என்று சொல்லக்கூடிய நாங்கள் அதாவது பிரான்ஸ்ல பல ஆண்டுகள் ஒரு பேப்பர் இல்லாமல், சிசோ இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு கடந்த காலங்களில் இந்த Circulaire Valls படி, அதாவது 28 நவம்பர் 2012ஆம் ஆண்டு மேனுவல் வால்ஸ் கொண்டு வந்த அந்த சர்க்குலர் படி ஒரு சட்டத்தை எப்படி நடைமுறைப்படுத்துவது என்று ஒரு போகின்ற ஒரு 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 கோரிக்கை, மினிஸ்டர்கிட்ட இருந்து போற கோரிக்கை, ப்ரொஃபஸருக்கு போற கோரிக்கையை வந்து சர்க்குலர்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு டெக்ஸ்ட்டை வச்சு தான் இவ்வளவு காலமும் இங்கே தமிழர்கள் என்று சொன்னால் தமிழர்களுக்கு நிறைய அதாவது AES, admission exceptionnelle au séjour என்று சொல்லலாம். அது வந்து ஃபேமிலி ரீதியாக இருக்கட்டும், முக்கியமாக நம்மவர்களுக்கு வேலை சார்ந்து அவர்களுக்கு இந்த titre de séjour régularisation par le travail என்று சொல்லக்கூடிய salarié என்று நேம் பண்ணப்பட்ட titre de séjour நாங்கள் வந்து பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். அதற்கு அகர மொழிபெயர்ப்பு சேவையிலும் நான் என்னுடைய வாடிக்கையாளர்கள் இதனால் பயனடைந்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். இது போல இப்போது இன்னொரு சர்க்குலர், அதாவது கடந்த 23ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 இந்த திகதி என்று, இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் தை பிறந்ததுமே Circulaire Retailleau வந்துவிட்டது. புருனோ Retailleau அவர்களுடைய பெயரை குறித்து இந்த சர்க்குலர் அழைக்கப்படுகின்றது. இது கடந்த காலமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, போன ஜனவரி கூட இந்த லுவா இமிகிரேஷன் என்று புதுசாக கொண்டு வந்து பிரான்சில் இப்போ வந்து கொண்டிருக்கின்ற சட்டங்கள் எல்லாம் அல்லது பொலிட்டிக்கல் விவாதங்கள், அரசியல் விவாதங்கள் எல்லாமே வந்து வெளிநாட்டவர்கள் வருகை, வெளிநாட்டவர்கள் இருப்பு சார்ந்தே இருக்கின்றது. வெளிநாட்டவர்களை ஒரு பயப்பீதியுடன், அதாவது ஜினோபோபியான்னு சொல்வார்கள், அல்லது அதாவது வெளிநாட்டவர்கள் எங்களுடைய வேலைகளை களவெடுக்கின்றார்கள், எங்களுடைய வாய்ப்புகளை பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லி வலதுசாரி கட்சி முக்கியமாக அதை குற்றம் சாட்டி வரும் இந்த சூழலில் அந்த பதவிக்காக போடுகின்ற அந்த வேட்கையில் வெளிநாட்டவர்களுடைய வாழ்க்கை பந்தாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்று நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் அதனுடைய தொடர்ச்சியாக இப்போது 2025 ஜனவரி மாதம் 23ஆம் தேதி அன்று வந்த இந்த Circulaire Retailleau என்ன சொல்கின்றது என்று பார்க்க வேண்டும்.
நார்மலாகவே வந்து இந்த AES என்று சொல்லப்படுகின்ற admission exceptionnelle au séjour des étrangers en situation irrégulière என்று சொல்லலாம். அதாவது சட்டபூர்வம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வெளிநாட்டவர்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக சில பேருக்கு வழங்கப்பட்டு கொண்டிருந்தது என்று சொல்லலாம். 10 வருடம் கடந்தவர்களுக்கு பேஷீட்கள் தேவையில்லை, ஆம்போக்கள் தேவையில்லை, இருக்கக்கூடிய சில விடயங்களை வச்சு அவர்கள் 10 வருடம் வாழ்ந்திருக்காங்கன்னு சொன்னால் அவர்கள் கிட்டத்தட்ட ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும் அப்படின்ட்டு ஒரு கனகாலமாக எங்களுக்குள்ள அந்த கதை அடிப்படுது இல்லையா? அங்கே நிறைய பேருக்கு இப்படியான இந்த பேப்பர்ஸை ஓடி திரிஞ்சு எடுக்கிற நிறைய சகோதரர்களை நாங்களும் பார்த்துருக்கிறோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இப்படியான ஃபைல்கள் எங்கள்கிட்ட நிறைய இருக்குது. இப்போ இந்த ஃபைல்களுக்குள்ள நாங்கள் நிறைய மாற்றங்கள் இங்கே கொண்டு வந்திருக்குது. இந்த circulaire ministre de l'Intérieur circulaire Retailleau 24 ஜனவரி 2025 தான் இந்த பப்ளிகேஷன் வெளியே வருது. இதில் வந்து ஏற்கனவே கொண்டு வந்த சட்டங்களை ஸ்ட்ரிக்டாக கடைபிடிக்க வேண்டும் என்று அவர் அழுத்தமாக சொல்லிவிட்டு, ஆரம்பத்தில் 2012க்குரிய அந்த சர்க்குலர் மேனுவல் வால்ஸுடைய சர்க்குலர் வந்து ஃபெமிலியல் ரீசனுக்காகவும் எக்கனாமிக்கல் ரீசனுக்காகவும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அது வந்து நிறைய சலுகைகளை வழங்கி இருந்தது என்றும் சொல்லிவிட்டு, தொடர்ந்து அவர்களுக்கு, அதாவது பிள்ளைகள் பாடசாலை படித்துக் கொண்டிருப்ப இருப்பவர்களுக்கு கூட பேரண்ட்ஸுக்கு வழங்க வேண்டும் என்றெல்லாம் நிறைய விடயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இந்த சர்க்குலர் Retailleau என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், இந்த அட்மிஷன் எக்ஸெப்ஷனல் au séjour என்று அழைக்கப்படுகின்ற எம்மவர்களால் செல்லமாக அழைக்கப்படுகின்ற இந்த இமிகிரேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த ப்ராசஸ் வந்து அது வந்து எக்ஸெப்ஷனல் தான். அதாவது அட்மிஷன் எக்ஸெப்ஷனல் வந்து எக்ஸெப்ஷனல் தான். அதுக்கு அந்த கேரக்டர் எக்ஸெப்ஷனல் கேரக்டரை வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லுது. இது ஆட்டோமேட்டிக் கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு கேஸையும் பார்த்து அவர்கள் உண்மையாகவே ஒவ்வொருவரும் அதை மெரிட் பண்ணியிருக்கிறாங்களா, அதற்கு தகுதியானவர்களா என்று நீங்கள் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை அழுத்தம் திருத்தமாக சொல்லப்படுவதாக சொல்லுகிறது. 3 வருடம் பிரான்ஸ்ல இருந்தவர்களுக்கு வந்து கட்டாயமாக 12 மாதம் அவர்கள் வேலை செய்து, லீகலாக வேலை செய்து காட்ட வேண்டும் என்று அந்த சட்டத்தில் இருக்குது. அதை வந்து அந்த சட்டத்தை நீங்கள் வலுவாக கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அதை ரிமைண்ட் பண்ணுது. அதே மாதிரி நிறைய மாற்றங்கள் என்று பார்க்கும் பொழுது 7 வருடம், அதாவது 3 வருடம் 5 வருடம் என்று இருந்தது, இப்போ வந்து 7 வருடம் ஆகிவிட்டது. 7 வருடம் கட்டாயமாக அவர்கள் தொடர்ந்து இந்த நாட்டிலே பிரான்சிலே வாழ வேண்டும், வாழ்ந்திருக்க வேண்டும், அதை ப்ரூஃப் பண்ணக்கூடிய மாதிரி வாழ்ந்திருக்க வேண்டும். எந்த இடையிலையும் ஜோன் தோம்னு சொல்லக்கூடிய மாதிரி எந்த இடத்துலையுமே எந்த காலப்பகுதியிலையும் வந்து ஒரு ஷேடோ விழக்கூடாது. ரெண்டாவது விடயம், signature d'un contrat d'engagement à respecter les principes de la République. அதாவது பிரான்சினுடைய குடியரசினுடைய சில சட்டத்திட்டங்களை, அவங்களுடைய வலகன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த நாட்டினுடைய வேல்யூஸ், அவர்களுடைய இறையாண்மை மிக்க இந்த நாட்டினுடைய முக்கியமான தன்மையை நாங்கள் சட்டத்திட்டங்களை மதித்து நடக்க வேண்டும் என்று ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று இருக்குது, contrat d'engagement. இதை நான் மதித்து நடப்பேன் என்று ஒரு என்கேஜ்மெண்டோடு சைன் பண்ண வேண்டும் அப்படின்ட்டு இருக்கு. அது ஏற்கனவே அது அமுல்ல இருக்குது. இப்போ நீங்கள் ரினியூ பண்ண போகும்போது கூட இந்த contrat d'engagement sign பண்ணி தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நிறைய ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த contrat d'engagement பற்றி இன்னொரு வீடியோவில் அதில் என்ன இருக்குன்னு நாங்கள் ஒரு விரிவாக பார்க்கலாம். அது எனக்கு யாரா நான் மறந்துருந்தா கூட தயவுசெய்து கமெண்ட்ல நீங்கள் எனக்கு ரிமைண்ட் பண்ணுங்கள், இப்படி சொல்லியிருந்தீங்கக்கா அதை மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் அதை கண்டிப்பாக அந்த contrat d'engagement என்ன என்ன இருக்குது அப்படின்னு போடுறோம். கிட்டத்தட்ட அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களையும் அந்த நாடு என்ன என்ன வெளிநாட்டவர்கிட்ட எதிர்பார்க்குது என்பதையும் தான் அது வலியுறுத்தி நிற்குது. அடுத்தது மூன்றாவது விடயமாக, ஸோ 7 வருட கணக்கு contrat d'engagement. மூன்றாவது முக்கியமான விடயம் langue française, maîtrise de la langue française. French பாஷையை நாங்கள் அந்த மொழியை கற்று ஓரளவுக்கு அதை நாளாந்த வாழ்க்கையில் பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அதை நீங்கள் ப்ரூவ் பண்ண வேண்டும் என்று வெளிநாட்டவர்களும் கேட்கிறார்கள். இது ஒரு சாதாரண விடயம் தான். ஆனால் நிறைய பேர் அதை வந்து சேலஞ்சிங்காக இருக்குது. ஏனென்றால் இதில் வந்து A2 என்பது வந்து B1 ஆக போகுது அப்படின்ட்டு நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இப்போதைக்கு அந்த நிவோ சொல்லப்பட இல்லை, என்ன நிவோன்னு சொல்லப்பட இல்லை. ஆனால் இப்போதைக்கு நீங்கள் A2 என்று ஏற்கனவே இருக்கிற சட்டத்தின் பிரகாரம் A1, A2, B1, B2 ஞாபகம் இருக்குது தானே உங்களுக்கு, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். Cadre commun européen என்று சொல்கின்ற அந்த நொட்டேஷன் அடிப்படையில் மினிமம் எதிர்பார்க்கப்படுகிறது A2. இந்த டெக்ஸ்டில் அது என்ன நிவோன்னு சொல்லப்படையில்லை நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே இந்த வெப்சைட்டில் அதை நான் காண இல்லை. ஆனால் இனி நீங்கள் அது B, அதாவது நேஷனாலிட்டிக்கு எதிர்பார்க்கக்கூடிய B1 நிவோவில் இருக்கணும் என்பதை நீங்கள் கூட மைண்டில் வச்சுக்கொண்டு லாங்குவேஜ் படிக்கிறத, ஃப்ரெஞ்சு மொழியை படிப்பதை கொஞ்சம் கவனம் செலுத்தி அதை நீங்கள் படிப்பது நல்லது. ஏனென்றால் அது உங்களுடைய நாளாந்த வாழ்க்கைக்கும் சாதாரணமாக நீங்கள் செய்யக்கூடிய பல சட்டத்திட்டங்கள் பொருந்திய வேலைகளுக்கும் அது இனி உங்களுக்கு ஒரு மஸ்டான ஒரு விடயமாக இருக்க போகுது என்பதை உங்களோட கவனத்தில் கொண்டு வாரேன். ஆனால் இதெல்லாம் வந்து நாங்கள் பார்க்கும்போது லாஜிக்கான விடயம் தானே, அவங்க கேட்கறது நமக்கு வந்து சரியான விடயம் தானே என்று நமக்கு தோன்றும். உண்மையாகவே அது ஒரு லாஜிக்காக இருந்தால் கூட இதனுடைய உள்நோக்கம் என்னன்னு சொன்னால், நிறைய இது ஒரு லட்சக்கணக்கில் வார அந்த கோரிக்கைகளை வந்து சல்லடை போட்டு தேடி இதில் சரியான கொஞ்சம் பேர் தான் நாங்கள் எடுக்க முடியும், எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. எங்களுடைய இறையாண்மை பாதிக்கப்படும், எங்களுடைய பிரெஞ்சு நாட்டு மக்கள் இதனால் பாதிக்கப்படுவாங்க. எனவே எல்லாரையும் உள்வாங்க முடியாது. யார் யாரெல்லாம் ஒரு நல்ல ஃபைலோட வராங்களோ, எனக்கு இந்த நாட்டை நான் மதிக்கிறேன், நான் நல்லவன், நான் நல்லவன் மட்டுமல்லாது நான் வல்லவன், நான் நல்ல இந்த மொழியை பேசுகிறேன், நான் நல்லபடியாக நான் சம்பாதிக்கக்கூடிய வல்லமை என்னிடம் இருக்குது என்று வல்லவன் வாழ்வான் என்கின்ற அந்த கோட்பாடு தான் இது மறுபடியும் கூறி நிற்கிறதா நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. தொடர்ந்து இதை இன்னொரு தகவல் சொல்கிறது என்னென்னு சொன்னால், இந்த மினிஸ்டர் de l'Intérieur, அதாவது பாதுகாப்பு அமைச்சினுடைய தரவுகள் படி 34,724 பேர்கள் வந்து 2023 இந்த Circulaire Valls, Manuel Valls கொண்டு வந்த 2012 கொண்டு வந்த அந்த சட்டத்தின் பிரகாரம் 34,724 பேர்கள் இதனால பயனடைஞ்சிருக்காங்க 2023. அதுல 11,525 பேர்கள் வேலைக்கென்று இவர்கள் உள்வாங்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ பிரான்ஸ் நாட்டில் வந்து இது உண்மையாகவே ஒரு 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 பாசிட்டிவான விடயம். எதுக்காக இதை வந்து இன்னும் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சிமாத் இந்த சட்டத்தை வந்து சாடி நிற்கிறத நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. புருனோ Retailleau அவர்களுடைய இந்த புதிய சர்க்குலர் இன்னொரு விடயத்தை கோடிட்டு காட்டுகிறது என்னன்னு சொன்னால், இந்த சொர்ச்சி விசா நாங்கள் சொல்லுகின்ற obligation à quitter le territoire français, அதாவது பிரெஞ்சு நிலப்பரப்பை விட்டு வெளியேறுங்கள் என்று வந்த இந்த ஆணை, வருகின்ற ஆணைகள், அதை எங்கள் நாட்கள் வந்து சொர்ச்சி விசா என்று பல ஆண்டுகளாக அதற்கு ஒரு பேரை வச்சு நாங்கள் கூப்பிட்டு இருக்கிறோம். அதற்கு பேர் உண்மையாகவே obligation à quitter le territoire français. இப்போ இந்த ஒரு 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 பிடியாணை என்று தான் நான் என்னுடைய பழைய வீடியோக்களில் கூட சொல்லிட்டு வரேன். நேரவர்களுக்கு அதுதான் சொல்றது. ஏனென்றால் அந்த தன்மை அப்படி சொல்லும் போது தான் அதனுடைய டேஞ்சரசிட்டி உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ இது ஒரு பிடியாணை, நீங்கள் இத்தனை தேதிக்குள்ள நீங்கள் வெளியேறணும், அது வரை 30 நாள் நீங்கள் இருக்கலாம், அதுக்கு பிறகு நீங்கள் வெளியே ஏறியே ஆகணும். அப்படி வெளியேறாட்டி நாங்கள் வந்து எல்லா பிரான்சினுடைய எல்லா நீதித்துறை அமுல்படுத்தவர்களுக்கு நாங்கள் அறியப்படுத்துகிறோம், உங்களை வெளியேற்றக்கூடிய கட்டளையை நாங்கள் பிறப்பிக்கிறோம் அப்படின்னு வந்து ஆரம்பத்தில் 12 மாதங்கள் தான், ஒரு வருடம் தான் இது அமுலில் இருந்தது. இதோடு சேர்த்து கூடிய அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளடைவில் அதை இறுக்கிக் கொண்டே வந்தாங்க. அதுக்கு பிறகு ERTF, அதாவது OQTF assorti de IRTF, அதாவது interdiction de retour en France sur le territoire français. ஒரு 2 வருடம் நீங்கள் பேன் பண்ணப்பட்டிருப்பீங்க, ஒரு வருடம் பேன் பண்ணப்பட்டிருப்பீங்க, இல்லாட்டி 3 வருடம் பேன்லாம் வந்தது. அது நான் வேறு வீடியோக்கள் அதை பற்றி சொல்லியிருக்கிறேன். இதோட இன்னொன்று வந்தது என்னென்னு சொன்னால், இது வந்து இனி 3 வருட காலம் இதை வந்து அப்ளிகே பண்ண போகிறோம். இது ஒரு வருடம் இல்லை, இது இப்படி அதாவது நாட்டை விட்டு வெளியேறுங்கள் என்ற இந்த ஆணை வந்து ஒரு வருடம் அல்ல, 3 வருடங்கள் அது அமுலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னை ஏற்கனவே எனக்கு வந்து இதை எங்களுடைய பத்ரிக் பெர்ஜுகோ லோயர் வந்து ஏற்கனவே எனக்கு சொல்லியிருந்தார். அது வர இருக்குது நிஷா, உன்னை கவனத்தில் நான் நீ எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லி அதான் வந்துருது, வருது வருது வருதுன்னு புலிவார கதை மாதிரி அது உண்மையாகவே அது வந்து விட்டது. அதை எடுத்துக்கொண்டால் இந்த ஜனவரி மாதம் இந்த ரொத்தையோனுடைய சர்க்குலரில் அது அழுத்தம் திருத்தமாக வடிவாக அதை சொல்லப்பட்டிருக்குது. அதாவது முக்கியமாக நாட்டை விட்டு வெளியேற சொல்லியும் வெளியேறாமல் இருக்கின்ற அந்த நபர்கள், அவர்கள் சட்டவிரோதமாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு 3 வருட காலம் இது தொடர்ந்து இது அமுல்ல இருக்கும். அந்த 3 வருட காலங்களுக்குள் அவங்கள பிடிச்சு அனுப்புறதுக்கு சகல அழுத்தங்களும் கொடுக்க வேண்டும் அப்படி என்று சொல்லப்படுகிறது. கடைசியாக சொல்ல போனால் புருனோ ரொத்தையோனுடைய வார்த்தைகளில் இதை முடிக்கிறேன். பிரெஞ்சில் அவர் சொன்ன விஷயத்தை சொல்லி அதற்கு மொழிபெயர்ப்பு தரேன். L'immigration n'est pas un droit, la régularisation n'est pas un droit, il ne peut pas y avoir de prime à la fraude, et régulariser, ça doit être l'exception அப்படின்னு சொல்லி அவர் இந்த வெள்ளிக்கிழமை சொல்லியிருக்கிறார். அதாவது இமிகிரேஷன் என்பது வந்து ஒரு நாடு விட்டு நாட்டுக்கு போகிறது, இன்னொரு நாட்டுக்குள்ள குடியேறுறது வந்து அது ஒரு ரைட்ஸ் இல்லை. அது நாங்கள் நினைச்சாதான் அது உங்களுக்கு ஒரு உரிமை இல்லை. நாங்கள் நினைச்சு மனம் வச்சு உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சலுகையை தவிர அது உங்களுடைய உரிமை கிடையாது என்பதை வெளிநாட்டவர்களுக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லியிருக்கிறாருன்னு நாங்கள் பார்க்கலாம். இரண்டாவது விடயம் சொல்கிற விடயம் வந்து la régularisation. அப்படி உள்ள சட்டவிரோதமாக வாரவர்களுக்கு வந்து நாங்கள் அவர்களை உள்வாங்கிறது, ஒரு titre de séjour என்று சொல்லி ஒரு விசாவை கொடுக்கறது, ஒரு titre de séjour கொடுக்கறது வந்து அது வந்து அதுவும் ஒரு உரிமை கிடையாது. நாங்கள் மனசு வச்சா தான் அதை உங்களுக்கு தரவும் முடியும் அப்படின்றது மறுபடியும் முகத்தில் அடிக்கிறார். இன்னொரு விடயம் வந்து prime à la fraude அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃப்ராடு பண்ணி உள்ள வாரவங்க என்னென்னா பாஸ்போர்ட் இல்லாமல் தான் அநேகமானோர் அதாவது கடவுச்சீட்டு இல்லாமல் களவாக வருகிறவர்கள், இன்னொருவருடைய கடவுச்சீட்டில் வாரவங்க, இல்லாட்டி வந்துட்டு கடவுச்சீட்டை கிழிச்சிட்டு போட்டுட்டு அசல் கேட்குறவங்க, இப்படி நிறைய கள்ளு தோணியில் வாரதுன்னு சொல்லலாம். இத்தாலி மூலமாக வாரவங்க, அப்படி நிறைய அந்த கிளாந்தெஸ்தான், அதாவது களவாக வரக்கூடிய ஒரு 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 மாஃபியா ஒரு ஒரு கும்பலாக சேர்ந்து இவங்க செய்கிற விடயங்கள் இதெல்லாம் வந்து ஃப்ராடுன்னு இவங்க அடுத்ததான் சொல்கிறாங்க. இவர்களை பிடிப்பது தான் இந்த நாட்டினுடைய ஒரு பெரிய, இந்த நாடுக்கு மட்டுமில்லை ஐரோப்பாவுக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. அப்போ இந்த ஃப்ராடு பண்ணுறவர்களையும் இந்த கேங்ஸ்டர்ஸோடு சேர்ந்து இயங்குற இவர்கள் வந்து நாங்கள் இப்போ நிறைய மனித உரிமை ஆட்கள் டிஃபெண்டர்ஸ் வந்து அதை என்ன பண்ணுறாங்கன்னா சொல்கிறாங்க என்னென்னா, இது அவர்களுடைய நாட்டில் அவர்களுக்கு அந்த அவர்களுடைய நாட்டில் அவர்களுக்கு அந்த உரிமை ஒழுங்காக கிடைச்சிருந்தால் பொலிட்டிக்கல், அது இன்டர்நேஷ்னல் பொலிட்டிக்ஸ் வந்து ஒழுங்காக நடந்தால் இப்படிலாம் அங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு காலகட்டத்தில் அந்த நாடுகளை போய் நீங்கள் அடிமைப்படுத்திட்டு இப்போ அவங்க அதனால பாதிக்கப்பட்டு வரும்போது நீங்கள் இப்படி செய்கிறது வந்து ஒரு மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஹொத்தையசனுடைய வந்து ஃப்ராடு பண்ணுறவர்களுக்கு நாங்கள் பிரிம், அதாவது அவர்களுக்கு பரிசு கொடுத்து அவர்களை வரவேற்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெகுலரைஸ், அதாவது அவர்களுக்கு நாங்கள் அவர்களை சட்டவிரோதமாக இருக்கிறவர்களை நாங்கள் சட்டத்துக்குள்ளே கொண்டு வாரது என்று சொல்கிற அந்த ரெகுலரைசேஷன் வந்து ஒரு எக்ஸெப்ஷனலாக இருக்க வேண்டும். அது வந்து ஒரு ரைட்ஸ் இல்லை, அது ஒரு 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 சட்டபூர்வமான ஒரு விடயமாக இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மனசு வச்சு நாங்கள் அதை கொடுப்போம், அதுக்குரிய மாதிரி நீங்கள் அதை எங்களுக்கு அதை மெரிட்டே பண்ணணும், அதுக்குரிய மெரிட், அதற்குரிய தகுதி உங்களுக்கு இருக்கணும், அதை நீங்கள் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ட்டு இந்த சட்டம் எதிர்பார்க்கின்றது. எனவே இது நல்லதா கெட்டதா அப்படின்றதை தாண்டி சில பேருக்கு இது நல்லதாக கூட அமையலாம். ஆனால் இது எவ்வாறாக இருப்பினும் ஒரு சேலஞ்சிங்கான ஒரு பீரியடுக்கு வந்திருக்கிறோம். இந்த ஆண்டு இப்படி ஒரு ஒரு சர்க்குலரோட நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இதை பயன்படுத்தி வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எத்தனையோ இனப்படுகொலை, எத்தனையோ துன்ப துயரங்களை கடந்து வந்த ஒரு இனம் நாங்கள். இது ஒரு எறும்பு கடிக்கிற மாதிரி நாங்கள் எடுத்துக்கொண்டு இதனுடைய நல்ல விடயங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டு நாங்கள் போவோம். எனக்கு சின்ன வயசுல என்னுடைய குடும்பத்தில் சொல்லி தந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஒரு உப்பு தண்ணிக்குள்ளே வாழ்கிற மீன் எப்படி, கடல் மீன் வந்து எப்படி அதனுடைய உப்பை எடுக்காமல் அது நல்ல சுவையை மட்டும் எங்களுக்கு தருதோ, அல்லது மழை எப்படி வந்து அந்த கடல் நீர்லேருந்து போகிற மழை கூட எப்படி சுவையாக எங்களுக்கு இந்த மேகத்தில் அதை எடுத்துட்டு அது எங்களுக்கு மழையை மட்டும் தருதோ, அது மாதிரி இந்த இயற்கையிலேருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னால், எங்களுக்கு என்ன எங்களை சுற்றி ஒரு கடுமையான சூழல் வந்தாலும் அந்த விடயத்தில் நாங்கள் எப்படி நல்லதை எடுக்கலாம், இந்த எப்படி பாவிச்சு ஓகே ஒருவேளை இது நான் எனக்கு ஒரு நல்ல பாடமாக அமையுமோ, நான் ஃப்ரெஞ்சு படிக்கிறதுக்கு எனக்கு உந்துது, நான் இப்போ ஒரு 5 வருஷமாக இருக்கிறேன், 7 வருஷமாக இருக்கிறேன், விசா இல்லை ஒன்றும் இல்லை, வேலை வேலைன்ட்டு இதுலேயே இருக்கிறேன், ஆனால் படிக்கிறதுக்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல, அதை ஏற்படுத்திக் கொள்ளையும் இல்லை, ஒருவேளை இந்த இதன் மூலமாக நான் ஃப்ரெஞ்சு படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு அப்படி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது இன்னும் நான் கொஞ்சம் என்னுடைய ஃபைல்களை அழகாக நான் அடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு செல்ஃப் டிசிப்ளின் நீங்கள் உங்களுக்கு மேலே நீங்கள் இம்போஸ் பண்ணிக்கொள்வது முக்கியமாக இருக்குது. இது சம்மந்தமாக நாங்கள் அகர மொழிபெயர்ப்பு சேவையிலையும் இப்படியான உதவிகளையும் அது அது உங்களுக்கு உதவியாக தென்படுறது எங்களுடைய வேலை, அதையும் நாங்கள் மறுபடியும் சொல்லிக்கொள்கிறோம். 2025 நாங்கள் இன்னொரு பொதுப்பொலிவோடு உங்களை சந்திக்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். 53 Rue Lieu Blanc, Paris 10 அமைஞ்சிருக்குது அகர மொழிபெயர்ப்பு சேவை. நிறைய இடங்கள்ல இருந்து போர்தோ, துலூஸ் போன்ற வேறு வேறு இடங்கள்ல இருந்து கூட எங்களை கான்டாக்ட் பண்ணுறீங்க. நிறைய பேருக்கு நாங்கள் நேரில் வந்து இந்த விடயங்களை செய்து தரோம். நீங்களும் பாரிஸுக்கு வரும்போது ஃபைல் கொண்டு வாரீங்க. ஆனால் அதே சமயம் அங்கே நாங்கள் எல்லாமே ஆன்லைனில் பண்ணக்கூடியதாக இருக்குது. ஆனால் ஒரு கட்டத்தில் நாங்கள் நேராக வந்து கூட உங்களுக்கு அந்த ப்ரிஃபெக்சருக்கு நேராக வந்து உங்களுக்குரிய அலுவலர்கள் செய்து தரோம் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.